நல்லா புரிந்து கொள்ளுங்க. நீ விசுவாசால் தேவனுடைய மகிமையை காண்பாய் ஆண்டவர் சொல்லுகிறார். அவன் நாருமேன்னு ஒருத்தி சொல்கிறா, இன்னொருத்தி வாயடிச்சு நிற்கிறா. இவங்க விசுவாசால் தேவ மகிமையை காண்பாய். அந்த இடத்துல ஆண்டவருக்கு செய்கிற கிருபை, பாராட்டுகிற கிருபை, அந்த விசுவாசமாகப்பட்டது லாசரு உயிரோடு எழும்ப செய்தது என்று நீங்கள் நினைக்கக்கூடாது. தேவ மகிமை கொண்டு வருகிறது. அந்த மகிமை என்ன செய்கிறது? இழந்ததை திரும்ப பெற செய்கிறது. நம்ம எல்லாம் இழந்ததை திரும்ப பெற்றுக்கொள்வதற்கு விட்டதை பிடிக்கிறேன் விட்டதை பிடிக்கிறேன் இந்த சூதாட்டம் மாதிரி இழந்ததெல்லாம் பெற்றுக்கொள்கிறேன் என்று ஒரு பயணம், ஒரு ஓட்டம் இருக்கும். அதுக்கப்புறம் சிச்சி இது முடியாது, இது புளிக்கும்னு நிறைய சொன்னது போல் ஆகிவிடும். காரணம் என்ன? ஸ்தோத்தரிக்கல ஐயா. நீ விசுவாசால் தேவ மகிமை காண்பாய். விசுவாசிக்கிறேன், ஆனால் நடக்கலையே, உயிர்த்தெழுடைய வல்லமை வரல. உங்கள் மகிமை கொண்டு வர அளவுக்கு அந்த விசுவாசம் இல்லை. அந்த மகிமை எப்படி வருகிறது? நீ தேவனை மகிமைப்பட்டாலும் அந்த மகிமை வரும். திடீர்னு நீங்கள் ஸ்தோத்திரம் பண்ணாலும் மகிமை இறங்கி வந்துடாது. இப்போ புரிகிறதா? ஸ்தோத்திரம் அனுதினமும் செய்யணும், எல்லாவற்றையும் ஸ்தோத்திரம் செலுத்தணும். நன்மையானாலும் தீமையானாலும் எதுவாக இருந்தாலும் எங்கே ஸ்தோத்திரம் செலுத்தணும். ஸ்தோத்திரம் செலுத்தினா இந்த மாதிரி தான் பெரிய லெவலில் போய் அங்கேருந்து சரிஞ்சு விழுவாங்க. ஊழியக்காரனாக இருந்தாலும் சரி, நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க எப்படிப்பட்ட ஊழியக்காரன், இவர் இப்படி இருந்தார் அப்படி இருந்தார். அதுக்கு சில கருவிகள் உள்ளே வரும். பெண்ணாக இருக்கும், பொண்ணாக இருக்கும், மண்ணாக இருக்கும், பொருளாதாரமாக இருக்கும், இல்லை கொலை வழக்காக இருக்கும். திடீர்னு கோவப்பட்டு மோசே மாதிரி எடுத்து குத்திடுவாங்க சில பேர். அந்த மனுஷன் கற்பலைக்கு தூக்கி போட்டு உடச்ச மாதிரி தேவனுடைய வழியில் தவறு செய்கிறவங்களும் இருக்கிறாங்க. மாம்ச ரீதியாக போய் கை கலப்பில் போய் மாட்டிக்கிறவங்களும் இருக்கிறாங்க. பொய் வழக்கில் போய் சிக்கிக்கொள்கிறவங்களும் இருக்கிறாங்க. தடம் புரன்ற வண்டி என்ன ஸ்தோத்திரம் செலுத்தினாவா? ஆமாம், நீ தேவனை அறிந்த பிறகு நீங்கள் வந்து ஒருத்தருக்கு you are committed to the Lord. உங்கள் இஷ்டப்படிலாம் வாழ முடியாது. சிந்தனையும் உங்கள் இஷ்டப்படி இருக்கக்கூடாதுன்றது தான் நான் சொல்ல வரேன். நீங்கள் அப்போ சிந்திச்சிங்க, எனக்கு யாரும் இல்லை, நான் குப்பை கூளம் என்னென்னமோ அந்த சொல்கிறாங்க இல்லையா தாழ்மைன்ற பேரில், அதெல்லாம் இல்லை. எனக்கு தேவன் உண்டு என்ற அதிகாரம் உங்களுக்கு இருக்க வேண்டும். உங்களுக்கு அவருக்கு அவர் பிதா என்று சொல்லுகிற அந்த அதிகாரத்தை ஒன்று கொடுத்துருக்கிறார். நீங்கள் எப்படி அனாதை ஆவீங்க? நானும் கொழுக்கட்டை பேர் உட்காந்துருக்கேன் உங்களுக்கு போதகரா. நான் இருக்கிறப்ப நீங்கள் அனாதையாக ஆக முடியாதுன்னு சொல்கிறேன். நான் தான் அடிக்கடி தொந்தரவு பண்ணினே இருக்கேன் உங்களை. அது அந்த தனிமைலாம் இருக்கக்கூடாது. இயேசுவின் நாமத்தில் அப்பாலே போ சாத்தானே, அப்படி இருக்கணும் உங்கள் ஜெயமுள்ள வாழ்க்கை. எனக்கு யாரும் இல்லை, எனக்கு இல்லைன்னா எதுன்னு போகிறீங்க, யாரும் இல்லாத போகிறான். தனிமை நல்ல தானே, இன்னும் கொஞ்சம் ஜெபம் பண்ணலாம், இன்னும் கொஞ்சம் சோத்திரம் பண்ணலாம், அப்படியே எடுத்துக்கணும். அதை விட்டுட்டு எனக்கு யாரும் இல்லை, நான் எப்போ சாவணும், பழைய ஏற்பாட்டு பரிசுதானே சொல்லலாம், ஆண்டவரே என் ஜீவனை எடுத்துக்கொள்ளணும்னு. நம்ம அப்படி இல்லை, ஜீவன் பரிபூர்ணப்பட தேவன் வந்திருக்கிறார். என் தேவன் ரத்தம் நம்ம மீது இருக்கிறது. அல்லேலூயா.